என் அன்பு பிள்ளையே, உன்னை சுற்றியுள்ளவர்கள் கூறும் தேவையான கருத்துக்களை மட்டும் காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். பற்றிலிருந்தே துக்கம் உதிக்கின்றது, பற்றிலிருந்தே அச்சம் உதிக்கின்றது. எனவே பற்றினை முற்றும் விடுத்து கொண்டால் உனக்கு துக்கமும் இல்லை, அச்சமும் இல்லை. கடினமான இரும்பில் உள்ள சிறு துருவை கவனிக்காமல் விட்டுவிட்டால் அது அந்த இரும்பையே அரித்து தின்றுவிடும். அதுபோலவே ஒருவரிடம் தோன்றும் தீய எண்ணங்களை தடுக்காமல் வளர்த்து கொண்டால் அது அவனுடைய அழிவை நோக்கி நாளுக்கு நாள் அவனை நடத்தி செல்லும். எனவே தான் நான் அடிக்கடி கூறுகின்றேன், முடிந்தவரை நல்லதை நினை, எல்லோருக்கும் நல்லது செய். நல்லவற்றை செய்வதனால் ஏற்படும் சில தடங்கள் தோல்விகளுக்காக நீ மனம் தடுமாறினால் அது இதைவிட பேரிழப்பை உனக்கு தந்துவிடும். வருத்தப்படாதே. நீ சகல சௌபாகியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் வாழ்வாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ பாசத்திற்காக ஏங்குகின்றா. அது உனக்கு கிடைக்காமல் போகும்போது, நீ உதாசனப்படுத்தும் போதும் உன் துன்பத்தை காண முடியவில்லை குழந்தையே. உனது ஏக்கம் எனக்காக மட்டும் இருக்கட்டும். உனக்கு திகட்ட திகட்ட அன்பை பொழிவதற்காகவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. இப்போது உனக்கு இருக்கும் அனைத்து கஷ்டமும் நிரந்தரமில்லாதவை. கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். நீ என்னை சார்ந்தவன், என்னை மட்டும் சார்ந்தவன். ஒவ்வொரு அடியிலும் நான் உன்னை கவனித்துக் கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. உனக்கு என்ன நேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். உன்னை கரையேற்றும் பொறுப்பை நான் தான் வகிக்க வேண்டும். என்னை விட்டால் உனக்கு வேறு யார் இருக்கின்றார்கள் சொல். கலங்காதே. சர்வம் சாயுமயம் என்ற எண்ணம் உன்னில் இருந்தால் நான் தனியாக எங்கிருக்க முடியும் தங்கமே? உன் இதயப்பிடமே எனது இருப்பிடம். கண்ணீர் சிந்தவிட்ட நபரிடம் சென்று மறுமுறை உன் கவலைகளை சொல்ல நினைத்து விடாதே. அந்த இடத்தில் பதில் கிடைக்காது. அதற்கு பதிலாக பல அவமானங்கள் தான் கிடைக்கும் குழந்தையே. அனைத்து கவலைகளையும் என்னிடம் சொல்லவா? உனக்கு உண்டான பதிலை நான் கொடுக்கின்றேன். உன் பிரச்சனை கேட்பதற்கு எவரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. உனக்காக உன் saiappa நான் இருக்கின்றேன். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் என்னிடம் சொல். உடனே தீர்வு கொடுப்பேன் உனக்காக. குரு என்பது ஒளியின் மற்றொரு பெயர். குரு உன் வாழ்க்கையில் நுழைந்தால் இருள் வாழ்க்கையில் இருந்து விலகி செல்லும். என் பார்வை உன் மீது. ஏன் இந்த மனக்கவலை? எங்கிருந்தாலும் நான் காப்பேன். மனக்கவலையை விடு. பிரச்சனைகளிடமிருந்து தப்பிக்க ஓடும் ஓட்டப்பந்தயத்தில் நாம் வெற்றி பெறப்போவதில்லை குழந்தையே. நின்று எதிர்கொண்டால் வெற்றி பெறாமல் போகப் போவதில்லை. வழி தெரியாத பாதையில் பல வலியோடு நீ நடக்கும் போது உனக்கே தெரியாமல் உனக்கு துணையாக உன் saiappa நான் இருப்பேன். உன் எதிர்காலத்தை பற்றியே எப்போதும் எண்ணிக்கொண்டே இருக்காதே. என்னிடம் வந்துவிட்டாய் அல்லவா? இனி அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். நீ எதை தேடுகின்றாயோ அதை உடனே உனக்கு காட்டிக் கொடுக்கின்றேன். ஆனால் என்னுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் தான் விரும்பியதை அடைவான். மனிதனை நம்பாதே, அவன் விட்டு செல்வான். நேரத்தை நம்பாதே, அதுவும் கடந்து செல்லும். இறைவனை நம்பு, அவன் ஒருவனே வழியும் ஒளியும் ஆவான். நான் எல்லோரிடமும் தட்சணை கேட்பதில்லை. ஆண்டவன் யாரை குறிப்பிட்டு காட்டுகின்றாரோ அவரிடமிருந்து மட்டுமே கேட்கின்றேன். ஆனால் பதிலுக்கு நான் பெற்றுக்கொண்ட தொகையைப் போல் 10 மடங்கு அந்த நபருக்கு நான் கொடுக்க வேண்டியதாகிறது. எனது சொந்த உபயோகத்திற்காக நான் பணம் பெறுவதில்லை குழந்தையே. எல்லாம் நன்மைக்கே. கூடிய விரைவில் ஒரு நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு. எதை பற்றியும் கவலை வேண்டாம். உன்னுடன் உன் saiappa நான் இருக்கின்றேன். உன்னை தாழ்ந்து போக விடமாட்டேன். எத்தனை கனவுகள் உன் வாழ்க்கையில். உன் கனவுகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன் தங்கமே. தகுந்த நேரத்தில் உனக்கு நிஜமாய் அதை நினைவாக்கி கொடுப்பேன். உன்னை யார் முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன் இந்த Sai. கலங்காதே அன்பு குழந்தையே. நீ வைத்த நம்பிக்கை பொய்யாகும் போது வலி கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும் குழந்தையே. யாருக்கும் சரியான துணை அமைந்து விடாது. கிடைக்கும் துணையின் குறை நிறைகளை ஏற்றுக்கொள்ளும் பக்குவம் இருந்தால் போதும், வாழ்க்கை சொர்க்கமாகிவிடும். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது உதவி செய்ய உன்னிடம் பணம் இல்லையே என்று வருந்தாதே. நீ கூறும் வார்த்தைகளால் அவர் மனம் நிம்மதி அடைந்தால் அதுவே நீ செய்த மிகப்பெரிய தர்மமாகும். கொண்டு செல்ல ஏதும் இல்லாத உலகில் கொடுத்து செல்வோம் அன்பையும் பாசத்தையும். இன்றைய உனது செயல்களை நாளை உன்னை உச்சத்திற்கு கொண்டு செல்லும் வெற்றியின் படிக்கட்டுகள். உன் திறமையை பொறுத்தே அதன் ஏற்றமும் இரக்கமும் அமையும். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் கவலைப்படாதே. உன்னை ஜெயிக்க வைக்க உன் saiappa நான் இருக்கின்றேன். பணிவை தேடு, அதிகாரம் கிடைக்கும். பொறுமையை தேடு, வெற்றி கிடைக்கும். அன்பை தேடு, நல்ல உறவு கிடைக்கும். நல்ல எண்ணங்களை தேடு, வாழ்க்கை கிடைக்கும். தேடாமல் எதுவும் கிடைப்பதில்லை குழந்தையே. உங்கள் கனவுகளின் திசையில் நம்பிக்கையுடன் செல்லுங்கள். நீங்கள் கற்பனை செய்த வாழ்க்கையை வாழுங்கள். உலகத்திலேயே மிகப்பெரிய முட்டாள்தனம் நம்மைப் போலவே மற்றவர்களும் இருப்பார்கள் என்று நினைப்பது தான். நினைத்தது எல்லாம் நடக்கிறதோ இல்லையோ, நினைத்து நினைத்து வேதனைப்படும் அளவிற்கு ஏதாவது உன் வாழ்க்கையில் நடந்து விடுகின்றது. கலங்காதே தங்கமே, உன் saiappa அனைத்தையும் மாற்றி அமைப்பேன். இதற்கெல்லாம் கோபம் வருகின்றதோ அதற்கெல்லாம் புன்னகை செய்ய கற்றுக்கொள். வாழ்க்கை இனிமையாகும். மனிதர்களின் புத்தி இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி பேசுவார்கள், தேவையில்லை என்றால் தேள் மாதிரி கொட்டி பேசுவார்கள். அன்பு மட்டும்தான் உலகில் நிரந்தரமானது. அதை உண்மையாக்குவதும் பொய்யாக்குவதும் நாம் நேசிப்பவரிடம் மட்டுமே உள்ளது.
நம்பியவர்களுக்கு உண்மையாக இருக்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை. நம்பிக்கை துரோகம் செய்யாமல் இருங்கள், அதுவே போதும். கவலைப்படாதே. நிச்சயம் நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கை மாறும் தங்கமே. நான் மாற்றுவேன். நீ விரும்புவதை விரைவில் பெறுவாய். உன் வாழ்வில் அனைத்து மங்களங்களும் உண்டாகும். இணைக்கவும் முடியும், பிரிக்கவும் முடியும் தன்மை கொண்டது ஊசி மட்டுமல்ல, உதிரும் வார்த்தைகளும் தான். நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது நிச்சயம் கிடைத்தே தீரும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் Sai என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையே உனது தைரியம். எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ கற்றுக்கொள். அதுதான் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உருவாக்கும் குழந்தையே. கவலைகள் எங்கிருந்து வரும் என்று தெரியாது. ஆனால் புன்னகை நம்மிடம்தான் உள்ளது. மகிழ்ச்சியோடு இரு. இந்த உலகில் எதிரிகள் குறைவு, துரோகிகள் அதிகம், பிடித்தவர்கள் குறைவு, நடித்தவர்கள் அதிகம், பாசம் குறைவு, வேஷம் அதிகம். வாழ்க்கை நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கின்றது. அதில் ஒன்றுதான், யாரிடம் எந்த அளவு பழக வேண்டும், எப்படி பழக வேண்டும் என்பது. பணிந்து போ, உன் தகுதியை உயர்த்தும். துணிந்து போ, உன் திறமையை உயர்த்தும். பயணம் எவ்வளவு தூரமாயிருந்தாலும் அதன் இன்பமும் களைப்பும் தூரத்தை பொறுத்து அல்ல, உடன் வரும் துணையை பொறுத்தே அமைகின்றது. உன் பார்வை நல்லதாக இருந்தால் உலகம் அழகாக தெரியும். உங்கள் வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் உலகத்திற்கு நீங்கள் அழகாக தெரிவீர்கள். நல்ல நாட்களை சந்திக்க சில மோசமான நாட்களை கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் ஆக வேண்டும் குழந்தையே. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல என்பதை புரிந்து கொள். கேட்டால் மட்டும் கொடு. பணமோ அல்லது பாசமோ இலவசமாக கொடுக்கப்படும் எதுவாயினும் ஒரு நாள் உதாசீனம் செய்யப்படும். ஞானியரின் சொற்கள் என்றுமே அர்த்தமில்லாமல் போகாது. ஆழமான தியானமே அச்சொற்களின் உண்மையான பரிமாணத்தை வெளிப்படுத்தும். என்னை வணங்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. உணர்வுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமம்தான். மற்றவர்கள் உங்களுக்கு தடைக்கல்லாய் இருக்கும் போதுதான் உங்களுக்கு நிரந்தர பாதை வெளிச்சமிடப்படுகின்றது. வசதியும் நிலையானது இல்லை, வறுமையும் நிலையானது இல்லை. நாம் ஒருவரோடு பழகும் பழக்கம்தான் என்றும் நிலையானது குழந்தையே. என் பக்தனை உணர்வூட்டி, ஊக்குவித்து, எச்சரித்து, கண்காணித்து, பிழைகளை திருத்தி, சபலங்களை போக்கி, வீழ்ச்சிகளை தவிர்த்து தடுமாறிச் செல்லும் வாழ்க்கை பாதையை பலப்படுத்தி பரிபூரண வாழ்க்கையை நான் தந்தருள்வேன். திடீரென்று நீ கேட்டது நாளையே கூட நடக்கலாம். ஆனால் நான் சொல்வதை நீ கேட்டால் மட்டுமே நடக்கும். தீர்க்கமான அப்பாவின் முடிவு இதுதான் குழந்தையே. நீ இழந்த அனைத்தையும் மீட்கப் போகின்றா. உன் குடும்பத்திற்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன்னை தேடி வரும் கஷ்டங்கள் அனைத்தும் தொலைதூரம் ஓடிவிடும். நான் உன்னுடன் இருப்பதனா? தலை சாய தாயின் மடியும் தாயின் உருவில் சாயும் இருந்தால் சர்வ செல்வமும் நம் மடியில்தான். கூடிய விரைவில் உன்னை ஷீரடிக்கு அழைப்பேன் தங்கமே. என் குழந்தை எங்கிருந்தாலும் காலில் நூலை கட்டி நான் இழுப்பேன் என்பதை மறந்து விடாதே. எந்த ஒரு தாய் தந்தையும் பிள்ளைகளுக்கு துன்பத்தை கொடுக்க மாட்டார்கள். கஷ்டப்பட்டால் வேடிக்கையும் பார்க்க மாட்டார்கள். அதுபோல் நானும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. கலங்காதே. கலங்காமல் நம்பிக்கையுடன் இரு. நான் சும்மா உட்கார்ந்திருக்கின்றேன் என்று நீ நினைக்கின்றா. ஆனால் நான் உனக்கான வேலையை செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் வேலை எப்போதுமே வித்தியாசமாகத்தான் இருக்கும் தங்கமே. உனக்கு கொடுக்கும் நேரத்தை அதை அறிந்து நான் செய்வேன். உனக்கு அது இப்போது புரியாது. உன் கையில் கிடைக்கும்போது saiappa மிக்க நன்றி என்று சொல்வாய். அந்த நாள் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. உன் பிரார்த்தனைகள் அனைத்தும் கேட்கின்றேன். விரைவில் பதில் கிடைக்கும். உன் ஆசைகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றித் தருவேன். கலங்காதே. பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம். ஆனால் வறுமை நம்மிடமிருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பி தர முடியாது குழந்தையே. ஏங்கிய மனதை விட தாங்கிய மனதிற்கே பலம் அதிகம். ஏங்கிய மனம் விட்டு சென்றாலும் தாங்கிய மனம் எப்போதும் அன்பையும் நினைவுகளையும் சுமந்து கொண்டே இருக்கும். குழந்தையே, உன் கலக்கம் நான் அறிவேன். கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் அளிக்கின்றேன். தைரியமாக இரு. பேசி முட்டாளாவதை விட சில நேரங்களில் பேசாமல் இருப்பதே புத்திசாலித்தனம் குழந்தையே. உன் வாழ்க்கையை உனக்கு பிடித்தாற்போல் அமைத்துக்கொள். அடுத்தவர்களுக்காக வாழாதே. எல்லோருக்கும் பிடித்தபடி யாராலும் வாழ முடியாது. என்னாலும் இயலாத செயல் அது. சோதனையை தருகின்ற நான் அதை தாங்கும் சக்தியையும் தருவேன். தப்பிக்கின்ற வழிகள் பலவற்றையும் உருவாக்கி அளிப்பேன். உனக்கு பின்னால் இருப்பது நான். உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.